வணக்கம். கல்குப்பம் ஸ்ரீ சுந்தர விநாயகர் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழாவிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
கைத்தலம் நிறைய கனி அப்பமும் அவல் பொரியும் வைத்தோம் கணபதி. பத்திரம் பல எடுத்து அர்ச்சனை மலர் பறித்து வைத்தோம் கணபதி. தத்துவ திருவுருவம் முத்தையன் துணை உனக்கு ஏற்பாய் கணபதி. தந்தோம் கணபதி அவை ஏற்பாய் கணபதி, நீ அருள்வாய் கணபதி. கைத்தலம் நிறைய கனி அப்பமும் அவல் பொரியும் வைத்தோம் கணபதி. பத்திரம் பல எடுத்து அர்ச்சனை மலர் பறித்து வைத்தோம் கணபதி. வகை வகையாக வண்ணம் காட்டி பணியும் அலைமுகம், வங்க கடலின் தங்க கரையில் நீயே மலைமுகம். பகை வரும் போது பாசாங்குசமே உந்தன் படைமுகம். பாரதி பாடிய பண்ணே நீதான் எங்கும் கலைமுகம். பாரதி பாடிய பண்ணே நீதான் எங்கும் கலைமுகம்.
மணக்குளநாதா வருவாயே, மண்ணில் வளமே தருவாயே. மணக்குளநாதா வருவாயே, மண்ணில் வளமே தருவாயே.
கைத்தலம் நிறைய கனி அப்பமும் அவல் பொரியும் வைத்தோம் கணபதி. பத்திரம் பல எடுத்து அர்ச்சனை மலர் பறித்து வைத்தோம் கணபதி.
ஜெய ஜெய கணபதி பாஹி மாம். ஜெய ஜெய கணபதி ரக்ஷ மாம்.
நான்மணி மாலை சூடிய பதியே ஐயா கருமணி. நவநிதியாவும் நாடிட அருளும் நீயே திருமணி. வான்மணி மாலை மறைகள் விளக்கும் எங்கள் குருமணி. வந்தனம் கொள்வாய் வாழ்வினை தருவாய் ஐயா சிவமணி. வந்தனம் கொள்வாய் வாழ்வினை தருவாய் ஐயா சிவமணி.
மணக்குளநாதா வருவாயே, மண்ணில் வளமே தருவாயே. மணக்குளநாதா வருவாயே, மண்ணில் வளமே தருவாயே.
கைத்தலம் நிறைய கனி அப்பமும் அவல் பொரியும் வைத்தோம் கணபதி. பத்திரம் பல எடுத்து அர்ச்சனை மலர் பறித்து வைத்தோம் கணபதி. தத்துவ திருவுருவம் முத்தையன் துணை உனக்கு ஏற்பாய் கணபதி. தந்தோம் கணபதி, அவை ஏற்பாய் கணபதி, நீ அருள்வாய் கணபதி.
மணக்குளநாதா வருவாயே, மண்ணில் வளமே தருவாயே. மணக்குளநாதா வருவாயே, மண்ணில் வளமே தருவாயே. மணக்குளநாதா வருவாயே, மண்ணில் வளமே தருவாயே. மணக்குளநாதா வருவாயே, மண்ணில் வளமே தருவாயே.
தொடங்குகின்ற காரியத்தை சுழிய போட்டு தொடங்கிடு. தடைகளெல்லாம் விலகிவிடும், தாழ் புடிச்சு வணங்கிடு. தொடங்குகின்ற காரியத்தை சுழிய போட்டு தொடங்கிடு. தடைகளெல்லாம் விலகிவிடும், தாழ் புடிச்சு வணங்கிடு. ஓங்கார கணபதியை குட்டி கொண்டு வழிபடு. உன்னுடைய வேண்டுதலை அவரிடத்தில் சொல்லிவிடு. ஓங்கார கணபதியை குட்டி கொண்டு வழிபடு. உன்னுடைய வேண்டுதலை அவரிடத்தில் சொல்லிவிடு. தொடங்குகின்ற காரியத்தை சுழிய போட்டு தொடங்கிடு. தடைகளெல்லாம் விலகிவிடும், தாழ் புடிச்சு வணங்கிடு.
கணபதியை வழிபடு, குணநிதியை வழிபடு, காலமெல்லாம் காக்க வரும் சிவநிதியை வணங்கிடு. கணபதியை வழிபடு, குணநிதியை வழிபடு, காலமெல்லாம் காக்க வரும் சிவநிதியை வணங்கிடு.
பிரணவமான ஓங்கார வடிவம் காட்டும் ஐங்கரம். பேரருளை பற்றி விட்டால் கிடைத்திடுமே பெருவரம். பிரணவமான ஓங்கார வடிவம் காட்டும் ஐங்கரம். பேரருளை பற்றி விட்டால் கிடைத்திடுமே பெருவரம். சரணம் என்று காலடி சாய்ந்து விட்டால் அக்கணம், சரணம் என்று காலடி சாய்ந்து விட்டால் அக்கணம், சடுதியிலே காக்க வரும் கண்
குண்டலம் இரண்டாட தண்டை கொடி உடையாட குழந்தை முருகேசன் ஆட ஞான சம்பந்தருடைய இந்திர பதினெட்டு முனி அஷ்ட பாலகரும் ஆட நறும் பெயர் ஆட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனை பாட என நாடி இது வேலை விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே நீ தில்லை வாழ் நடராஜனே.
tiruvannamalai மாவட்டம் போளூர் வட்டம் கல்குப்பம் கிராமத்திலே சீரோடு சிறப்போடு tamil வேதம் ஓதிட, ஏன்னா எங்க பார்த்தாலும் சமஸ்கிருதம் தான் அதிகமாக வந்து செயல்படும். tamil வேதத்தோட ஸ்ரீ சக்தி சுந்தர விநாயகர் ஆலயத்தில் பெரிய புண்ணியம் என்னன்றா, நான் ஆலயத்தை வளம் வரும்போது பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த கோவில் குடமுழுக்கு விழா நடந்துக்குது. அதே ஒன்பது ஆண்டுலேயே மீண்டும் ஊருக்கு கும்போசம் நடந்ததுன்னா பெரிய புண்ணியம். பதினாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும்தான் மகா கும்போசம் நடக்கும்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். மிஞ்சி போனால் பதினோரு வருஷம். நம்ம ஊர் அந்த கல்குப்பம் ஊராட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்குது ஐயாவுடைய தலைமையில. ஏன்னா கோடியில ஒருத்தருக்கு தான் அந்த கும்போசம் பண்ற பாக்கியம் கிடைக்கும். உங்க ஊர்லயே பிறந்து வளர்ந்த ஐயா அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சி, அதுவும் நம்ம ஊர்லயே எல்லா சன்னதியும் இருக்கணும், சின்ன இடமா இருந்தாலும் எல்லா சிலையும் நம்ம கோவில்லயே இருக்கணும்னு சொல்லி எல்லா சிலையும் வச்சிருக்கிறார். விநாயகர், முருகர், ஐயா ராகு கேது உட்பட எல்லாமே வச்சு கும்போசம் பண்ணணும். அந்த புண்ணியம் எல்லாருமே இந்த ஊர் மக்கள் எல்லாம் யாருக்கு நன்றி சொல்லணும்னு பார்த்தா இந்த ஏகசலி நடத்தி கொடுத்தார் tamil வேதம் பண்ண ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லணும். நேத்தும் ஐயா மதிப்புக்குரிய tamil திருவா tamil ஓதுவார் மூர்த்தி ஐயா தேக ஆடல் அரசு தேசிகர் அவர்களுக்கு எங்களுடைய அஷ்டபூஜ காளியம்மன் பீடத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தின ஐயா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த ஊர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் துணைத் தலைவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். அவர்களுக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நேரங்களை ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அடுத்தது எதனா ஒரு நிகழ்ச்சி பெருசா சுமங்கலி பூஜை வேற என்ன இந்த ஊர்ல ஏற்பாடு பண்ணுங்க. கண்டிப்பா வந்து சிறப்பாக பண்ணித்தரேன்.
கணேசா.
கணபதி காக்கும் தெய்வம் கணபதி, உன்னை போற்றி எந்த நாளும் பாடுவோம். கவலைகள் விலகுமே, தடைகளும் அகலுமே, உன் பதத்தை காரியத்தில் நாடுவோம்.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.